எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ நம்ம பிரண்டை துவையல் செய்ய போகிறாங்க. அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரண்டை வந்து க்ளீன் பண்ணி வினிகரும் உப்பும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கணுங்க ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே. நீங்கள் இப்படி செய்யலைன்னா தொண்டை வந்து கரகரப்பாக இருக்குங்க. அதனால் இப்படி 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. உளுத்தம்பருப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, புளி, பூண்டு, இஞ்சி, ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம், உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இது மாதிரி ஒரு இரும்பு கடாயை வச்சுருக்கேங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தாங்க இந்த துவையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடட்டோங்க. இந்த துவையல் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வினிகர்லேருந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. வினிகர் உப்பு கம்பல்சரி நீங்கள் ஊற வச்சு தான் நீங்கள் அரைக்கணுங்க. இல்லைன்னா தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கும், துவையல் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இப்போ இது ரெடியாக இருக்குது. இது ஓரமாக வச்சுக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். இந்த துவையல் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஒரு 6 பச்சை மிளகா, 6-7 பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. நான் வந்து தோலை உரிக்கலைங்க. ஒரு துண்டு இஞ்சி, வெங்காயம். இல்லை நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இது போட்டு நல்லா வதக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிரண்டை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கணுங்க. ஒரு 10 நிமிஷமாச்சும் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு துவையல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4 நாள் வச்சுருந்தீங்கனாலும் அந்த துவையல் வந்து கெட்டு போகாது. இது நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டாங்க.
இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பிரண்டையில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. கால்சியம் அதிகமாக இருக்குது, அல்சர் சரியாக்கும். இந்த துவையல் வந்து வாரத்தில் 2 நாள் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா மூட்டு வலியே வராதுங்க. கால்சியம் அதிகமாக இருக்கும், உடஞ்சி எலும்பெல்லாம் கூடும், அல்சரு சரியாக்கும், வெயிட் லாஸ் நிறைய நான் வெயிட் லாஸுக்கு இது சூப்பரான துவையலுங்க. நீங்கள் வாரத்தில் 2 நாள் கம்பல்சரி இது செஞ்சு சாப்பிடுங்க. இது வாங்க அரைச்சிட்ட பிறகு பார்க்கலாம். இதுமாரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். நீங்கள் நான்ஸ்டிக் கடாயில் பண்ணுறதோட இது மாதிரி இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து ஒரு 100 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா ஜீரணம் ஆகுங்க. அதனால் எந்த துவையலாக இருந்தாலும் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உளுத்தம் பருப்பு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா வதக்கி எண்ணெயில் வதக்கி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற அவசியம் இல்லைங்க. வெளியே ஒரு வாரமாக இருந்தாலும் கெட்டு போகாதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.